Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சப்பாத்திக்கு சூப்பரான ஒரு side dish தான். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிறேன். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணி தண்ணி நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொதித்த பிறகு அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ப்ரொக்கோலியை ஆட் பண்ணிக்கலாம். brocoli பூவை மட்டும் எடுத்துகிட்டு அந்த காம்பு பகுதியும் க்ளீன் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை எப்படி க்ளீன் பண்ணணும்னு சொல்லி வீடியோ நான் போட்டிருக்கிறேன். தண்ணி ஏற்கனவே சூடு பண்ணிட்டோம். மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சுட்டு brocoli எல்லாத்தையும் அந்த தண்ணியில் நல்லா ப்ரெஷ் பண்ணி மஞ்சள் அந்த உப்பு எல்லாம் கலக்கிற மாதிரி ஆயிட்டு அப்படியே நம்ம ஆஃப் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்கு வச்சா போதும். ரொம்ப நேரம் சூடில் நம்ம கொதிக்க வச்சா ப்ரொக்கோலியோட சத்து எல்லாம் போயிடும். இப்போ இதுக்கு மசாலா அரைக்க போகிறோம். மிக்சி ஜாரில் தேங்காய் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு 7 முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கசகசா பவுடர் திரித்து வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே வத்தல் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து அதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பொடிசாக கட் பண்ணால் சீக்கிரத்திலே குக் ஆயிரும். இப்போ கடாய் எடுத்துக்கிட்டு அது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடு ஏறின பிறகு நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். பிரியாணி இலையும் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் ஆட் பண்ணிட வேண்டியதான். வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கி வர்ற நேரத்தில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கணும். மசாலாவுக்கு நம்ம ஏற்கனவே எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம், அதுவே போதும். ப்ரொக்கோலியில் நிறையவே சத்து இருக்குது. பட்டாணி ஒரு அரை கப் அளவுக்கும் ஒரு உருளைக்கிழங்கையும் தோலோடையே சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வதக்கும் போதே கொஞ்சம் குக் ஆயிரும். நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் ஊற்றி தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு பூ brocoli தான், ஆனால் அதில் பல சத்து இருக்குது. கொஞ்சமாக குழம்பு மசாலா தூள் உரப்பு தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம ஏற்கனவே சுடுதண்ணியில் போட்டு எடுத்திருந்த அந்த brocoli எல்லாத்தையும் ஆட் பண்ண போகிறோம்.
ப்ரொக்கோலியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போது ரொம்ப ஹெல்த்தியானது கூட, நம்மளை எப்போவுமே இளமையாக வச்சுருக்கக்கூடியது. இதில் நிறையவே மெமரி பவர் இருக்குது, கால்சியம் சத்து, நார் சத்து எல்லாம் இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க இதை அடிக்கடி உணவில் எடுத்துக்கலாம். இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு குக் பண்ணால் போதும். ஏற்கனவே மசாலா கிரேவி நல்லா குக் ஆகிருக்கு, ப்ரொக்கோலியும் குக் பண்ணது தான். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா மணமாகவும் சூப்பரான ஒரு கிரேவியும் ரெடி ஆயிரும். விருப்பப்பட்டால் கடைசியில் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தியை நல்லா கையில் வச்சு ப்ரெஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ இதை சப்பாத்தி, நான் எதுக்குனாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். சூப்பரான ஹெல்த்தியான brocoli கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.